இன்னைக்கு இந்தி கூட்டணியில ஒரு major partner. So hopefully result வந்ததுக்கு அப்புறம் அந்த கூட்டணியிலேயே அதிகமான எம்பிக்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநில கட்சினா அது திமுகவா தான் இருக்கும்.
எஸ்,
ஸோ அந்த தலைவரை வந்து அதாவது துணை பிரதமர் அளவுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. ஆனா அவரோ இல்ல நட்சத்திர பேச்சாளரா இல்ல நட்சத்திர பிரச்சாரம் பண்ணக்கூடியவரா இருக்கக்கூடிய அவருடைய மகனோ கும்மிடி பூண்டியை தாண்டி வேற எங்கேயுமே பிரச்சாரத்துக்கே போலியே சார்.
ஆமா சார், கூப்பிடல. கூப்பிட்டாங்கன்னா இப்ப கொஞ்சம் நஞ்சம் முன்னு இவர் முன்னூத்தி எழுபது சொல்றத நானூறு bjp வந்துருமோன்ற ஒரு பயம் வந்துருச்சு இந்தி கூட்டணிக்கு. ஏன்னா இவர் போய் நின்றாங்கன்னா கண்டிப்பா பேசியிருப்பாங்க, இவர் தாங்க வந்து சனாதன தர்மத்தை வந்து ஒழிக்கணும்னு சொன்னாருன்னு சொல்லி ஆளை காமிப்பாங்கல்ல. அதனால்தான் வந்து இந்தி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் உதயநிதி ஸ்டாலினையோ ஸ்டாலினையோ வந்து நீங்கள் வந்து பிரச்சாரத்துக்கு வாருங்கள் யாரும் கூப்பிடல. Tamil Nadu ல இருந்து காங்கிரஸ் தலைவர்களே யாரும் தலைவர்கள் யாரையுமே கூட கூப்பிடல. கர்நாடகால சில பேர் போய் வேலை செஞ்சாங்களே தவிர ஒரு தலைவரா போய் வேலை செய்யல, தலைவராக போய் அதை ஒரு முன்னிறுத்து பண்ணல. சசிகாந்த் செந்தில் முன்னாடிலாம் கர்நா கேரளா, கர்நாடகா அண்ட் தெலுங்கானா அதுல வந்து பின்னாடி அதாவது பேக்ரவுண்ட்ல வேலை செஞ்சாரு. இந்த பேக்ரவுண்ட்ல வேலை செஞ்சிருக்கலாம், அவர் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் ஒரு ப்ராமினன்ட் Annamalai வந்து பல மாநிலங்கள்ல தேர்தல் பரப்புரைக்கு போயிருக்காரு. அது டெல்லி போயிருக்காரு, மும்பை போயிருக்காரு, தெலுங்கானால இருந்திருக்காரு, கர்நாடகால இருந்திருக்காரு, கேரளால இருந்தார். இந்த மாதிரி பல மாநிலங்கள் போனார். அந்த மாதிரி யாராவது Tamil Nadu தலைவர் வேற கட்சியில இருந்து கூப்பிட்டாங்கன்னு சொல்லுங்க பாப்போம்.
திறமை உள்ள தலைவர்களை கூப்பிடுறாங்க அப்படின்றீங்க.
திறமையுள்ள தலைவரை கூப்பிடுறாங்க, பிளஸ் அக்செப்டபிள் தலைவரை கூப்பிடுறாங்க. நீங்க இந்தி கூட்டணியில இருந்து யாரை கூப்பிட்டு இருந்தாலுமே இவங்களுக்கு என்ன தர்ம சங்கடம் வரும்னா, இவர் வந்து திருமாவளவன் வந்து சனாதன ஒழிப்பு தான் அவருடைய முழு மூச்சாவே இருக்கு, அசிங்கமான பொம்மைகள் உள்ள கோ இதுதான் கோவில் தான் வந்து இந்து கோவில்கள் இப்படின்னு வந்து ப பரப்புரை செய்து இவர் தாங்க அவருன்னு காமிப்பாங்க. கர்நாடகாலே அவரை பத்தி பேசும்போது அவர் ஸ்டேஜை விட்டு இறக்கி தகராறு பண்ணி ஆல்மோஸ்ட் அடிதடி நல்ல இடத்துக்கு போச்சு. சரி, கம்யூனிஸ்ட் விட்டுருங்க, Tamil Nadu ல இருந்து கம்யூனிஸ்ட் போய் இப்ப பிரச்சாரம் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்க இங்கேயே வந்து ஏதோ திமுக தயவுல தான் அவங்க இருக்காங்க, தனியா இருந்தா ஒன்றும் தேர போறது இல்லை. காங்கிரஸ் இங்கேருந்து ஒரு பெரிய அப்படியே ஒரு எழுச்சி மிகு தலைவர் இருக்காங்க, அவங்களை கூட்டிட்டு போய் பிரச்சாரம் பண்றதுக்கு யாருமே இல்லை. அப்ப இருக்கக்கூடிய ஒரே கட்சி திமுக. திமுகனுடைய அதாவது ப்ரொஜெக்டட் ஹீரோ ஆஃப் இது இந்தியாவையே வந்து ஜனநாயகத்தையே சேவியரா இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களோ, உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ, ஈவன் கனிமொழி, கனிமொழி is கூட ஆரேட்டர், அவங்களுக்கு ஹிந்தி கூட தெரியும், பேச மாட்டாங்க வெளியில, ஹிந்தி தெரியாது போடா சொல்லுவாங்க, ஹிந்தி கூட தெரியும், இங்கிலீஷ்ல பேசலாம் அவங்க போயிட்டு. ஸ்டாலினுக்கோ உதயநிதி ஸ்டாலினுக்கோ கூட இங்கிலீஷ் கொஞ்சம் பிரச்சனையா இருக்கலாம். கனிமொழி நல்ல ஒரு ஆங்கிலத்திலையும் உரையா உரையாடக்கூடியவர். ஏ ராஜா நல்ல ஆங்கிலத்துல உரையாடக்கூடியவர். யாரையுமே கூப்பிடலையே. அப்ப இவங்களுடைய ஜம்பம் இந்த கும்முடி பூண்டிக்குள்ளதான், அதுக்குள்ள கம்பு சுத்திக்கிட்டே இருப்பாங்க, என்னவோ வந்து எல்லாமே இவங்க என்ன சொல்லிதான் நடக்கிற மாதிரி. ஆஹ் அதனால வந்து யாருக்கு சரக்கு இருக்கோ அவங்கள தான் கூப்பிடுவாங்க.
கரெக்டா சொல்லியிருக்கீங்க, யாருக்கு சரக்கு இருக்கோ அவங்களதான் கூப்பிடுவாங்க அப்படின்னு. ஒருவேளை இப்போ திமுக இருக்கக்கூடிய முன்னாள் நிதி அமைச்சர் அவருக்கு சரக்கு அதிகமா இருக்கிறதுனால இப்போ இந்த தேர்தல் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் அவர் தான் மத்தியில நிதி அமைச்சர் அப்படின்லாம் கூட பேசிக்கிறாங்க. சோ இந்த தேர்தல் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் திமுக வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் எப்படி இருக்கும் சார்?
சார். திமுக எந்த ஒரு பெரிய மாற்றமும் இருக்காது. Because Tamil Nadu ஐ பொறுத்த வரைக்கும் திமுக இது ஒரு வெற்றி தேர்தலாக தான் இருக்கும். Though thirty nine out of thirty nine இல்லைன்னா கூட முப்பதுக்கு மேல கண்டிப்பா வாங்குவாங்க. முப்பது முப்பத்தி ரெண்டு கிட்ட திமுக கூட்டணி நான் சொல்றது. ஏன்னா அவங்க கண்டெஸ்ட் பண்ணது இருபத்தி மூணுன்னு தான் நினைக்கிறேன். அதனால அதுக்கு மேல வந்து அதுலயே வந்து அவங்களுக்கு ஒன்று ரெண்டு போகலாம், இல்லை இருபத்தி மூணு அவுட் ஆஃப் இருபத்தி மூணு அவங்க வாங்கலாம். தி திமுக கூட்டணி ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வாங்க. ஸோ Tamil Nadu ஐ பொறுத்த வரைக்கும்
இல்ல முப்பத்தி ரெண்டு வாங்கினாங்க அப்படின்னா அது வந்து அது பெரிய வெற்றின்னு எப்படி சார் சொல்ல முடியும்? முப்பத்தி ஒன்பது வாங்கினவன் கம்மியா வாங்குறான்னா அது தோல்வி தானே.
கரெக்டு. இப்ப பி சிதம்பரம்னுடைய பாணியில சொன்னீங்கன்னா குஜராத்ல ரெண்டாயிரத்தி பதினேழுல இவர்கள் தொண்ணூத்தி ஒன்பது வாங்கி வெற்றி பெற்றா கூட ninety one is a midway point, ninety two வாங்கினா வின்னு. இவங்க நூறு சீட்டு வாங்கினாங்க. அதுக்கு முன்னாடி நூத்தி பதினேழு சீட்டு இருந்தாங்க. பதினேழு சீட்டு தோத்தால அதனால நீ தோத்துட்டா நான் வெற்றி பெற்றுட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு வியாக்கியானம் சொல்றாங்க. அந்த வியாக்கியானத்துல வேணா நம்ம வந்து தோல்வின்னு சொல்லலாம். பட் ஒரு பர்ஃபார்மன்ஸ்ன்னு வரும்பொழுது ஒரு மெஜாரிட்டி வந்து மோர் தேன் டூ த்ரீ ஃபோர்த்துக்கு மேல அவங்க வெற்றி பெறும்போது நிஜமாவே திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. அதாவது அவங்க மேல இருக்கக்கூடிய இந்த ஆன்டி இன்கம்பன்சி, மூன்று ஆண்டுகளினுடைய ஆட்சியினுடைய அவலம், இது எதுவுமே அவங்களுக்கு இம்பாக்ட் பண்ணல. ஏன்னா அது வந்து because fractured opposition, divided opposition இருக்கறனால அதனுடைய சாதகத்தை அனுபவிக்கிறாங்க திமுக. அதனால அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுல பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் தான் பினான்ஸ் மினிஸ்டர்னு சொல்லக்கூடிய, see is capable guy, I'm not saying P T R. எனக்கு வந்து திமுகலேயே இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the மினிஸ்டர்ஸ்ல நான் வந்து மதிக்கக்கூடிய ஒருவர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். ஏன்னா பல முறை அவர் டேட்டாவை வச்சுட்டு தான் பேசுவார், வெறும் அரசியலோ ரெட்டோரிக்கா பேச மாட்டார். பல முறை டேட்டா வச்சு தான் பேசுவார். என்கிட்ட அவர்கிட்ட இன்னும் மிகவும் பிடித்த அம்சம் என்னன்னா, ஓட்டுக்கு பணம் கொடுக்க முடியாது. திமுக வேற எந்த ஒரு மினிஸ்ட்ரியோ கண்டன் கண்டஸ்டர் அது கேண்டிடேட்டோ சொல்ல சொல்லுங்க போது ஒருத்தவனும் சொல்ல மாட்டான், இவர் ஓட்டுக்கு பணம் கொடுக்க முடியாது. அந்த மாதிரி செஞ்சிருக்கார். மதுரையில நிற்கும் போதெல்லாம் அவர் வந்து ஓட்டுக்கெல்லாம் பணம்லாம் கொடு, மேபி திமுகல இருந்து யாரா போய் நிர்வாகிகள் போய் கொடுத்துட்டு வந்திருந்தா உண்டே தவிர, he believes in it. என்னுடைய பர்ஃபார்மன்ஸ் கிடைச்சா நான் வின் பண்றேன் அப்படின்ற மாதிரி. ஸோ சில அவர் எதிர் சித்தாந்தத்துல இருந்தா கூட I respect him because of his intellectual capability, right?
So ஒருவேளை அதனாலதான் அவரை வந்து கொஞ்சம் ஓரங்கட்டி வைக்கிறாங்களோ. சோ திமுகல நீங்க வந்து ரொம்ப இன்டெ இன்டெலெக்சுவலா இருந்தா பெர்ஃபார்ம் பண்ண முடியாது.
அதனால ஓரம் கட்டி வைக்கிறாங்க, பிரச்சனை இல்லை. ஏன்னா இவர் வந்து வாயத்தன்னு சொல்லிட்டாரு, முப்பா மகனும் மருமகனும் முப்பதாயிரம் கோடி அடிச்சுட்டு என்ன பண்றது, எப்படி இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு டேப்பு வெளியே வெளியில வந்தது. அதை அவர் மறுக்கவும் இல்லை. ஃபாரன்சிக் இது போடுன்னு சொல்லிட்டு கேஸும் போடல, யாருமே மறுக்கவும் இல்லை அதை. அதனால வந்து அது மோராலஸ் உண்மையாக தான் இருக்குன்றதா என்னுடைய நம்பிக்கை. அதனால தான் அவர் ஓரம் கட்டினாங்க, அவர் மினிஸ்ட்ரியிலேருந்து மாத்தினாங்க, எல்லாம் செய்தாங்க. இது என்னன்னா வந்து உங்களுக்கு அப்படியே வந்தாலும் வேட்டி கட்டிய தமிழன் விட்டுருவார் அவரை? ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வர்றதுக்கு சிதம்பரம் விட்டுருவாரா? நினைச்சு பாருங்க. அப்படி ஒரு ஒரு வைல்டு இமேஜினேஷன் இந்தி கூட்டணி தான் ஆட்சி அமைக்குதுன்னா கூட, இல்ல ஸ்டாலின் தான் விட்டுருவாரா? பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் போயிட்டு ஃபினான்ஸ் மினிஸ்டரா இருக்குன்னு விட்டுருவாரா? அதெல்லாம் நடக்கவே நடக்க வாய்ப்பே இல்லைங்க.